அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது செல்வம் கொளிக்க விநாயகர் மந்திரம். எந்த ஒரு காரியம் நம்ம தொடங்குறதா இருந்தாலுமே முதல்ல விநாயகர் மந்திரத்தை சித்தி பண்ண பிறகுதான் நம்ம அந்த காரியத்தை தொடங்க ஆரம்பிக்கணும். காரணம், விநாயகர் மூலவர், அதாவது நம்மளோட மூலாதாரத்தை குறிப்பிட்டவர் விநாயகர் தான். நம்ம எந்த ஒரு காரியம் நமக்கு தடையா வந்தாலுமே, இல்ல நம்ம நியாயமான முறையில் நமக்கு வரக்கூடிய பணம், நல்ல முறையில் நமக்கு வரக்கூடிய பணம் எதுவா இருந்தாலும் நம்ம வந்து விநாயகரை வேண்டிக்கிட்டு நம்ம பண்ணும்போது அது நிச்சயம் வெற்றி பெறும். அந்த வகையில நம்ம பார்க்க போற விநாயகர் மந்திரத்தை நம்ம சரியா ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு செல்வ வளம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது போல தொழில இருக்கிறவங்க தொழில் ஸ்தானத்துல இருந்து இந்த மந்திரங்கள் ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தொழில் விருத்தி, பொருளாதாரம் நல்லபடியா முன்னேற்றம் கிடைக்கும், வியாபாரத்துல முன்னேற்றம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் உங்க வாயில ஜெபிச்சிட்ட பிறகு நீங்க ஜெபிக்கும் போது இந்த மந்திரத்தை நீங்க ஏதாவது ஒரு போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அத உங்க தொழில் ஸ்தானத்துல இல்ல நீங்க பூஜையில இருக்கும்போது உங்க வீட்டுல இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்க விட்டுட்டே இருங்க. இத மந்திரம் வந்து அது பாட்டுக்கு உங்க வீட்டுல ஓடிட்டே இருக்கிற மாதிரி பண்ணிட்டு நீங்க உங்க வேலையை பண்ணலாம். ஆனால் எக்காரணத்துக்கொண்டும் ரொம்ப சுத்தமா இருக்கும்போது மட்டும் இந்த மந்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த மந்திரம் உங்க வீடு முழுக்க இல்ல உங்க தொழிற்ஸ்தானம் முழுக்க கேட்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதனால இதை நீங்க உங்க மொபைல்ல இல்ல உங்க கம்ப்யூட்டர்ல எதுலாச்சும் ஒண்ணு போட்டு பிளே பண்ண விட்டுட்டு வீடு முழுக்க இந்த மந்திரம் கேட்டுட்டே இருக்கிற மாதிரி பண்ணுங்க. இதனால உங்க குடும்பம் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். வீட்டுல செல்வ வளம் அதிகரிச்சுட்டே உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம மந்திரங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.